ஆண்டவர் இயேசுவில் அன்புக்குரியவர்களே, மரியன்னையின் இனிய பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். மரியன்னையின் வணக்க மாதத்தில் மரியன்னை மன்றாட்டில் உள்ள ஒவ்வொரு மரியன்னை திருப்பெயரையும் முப்பது நாட்கள் உங்களோடு சேர்ந்து நான் தியானிக்க விரும்புகின்றேன். இன்று முதன் முதலாக இறைவனின் புனித அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், Holy Mother of God pray for us என்னும் மன்றாட்டில் உள்ள இறைவனின் புனித அன்னையே என்னும் திருப்பெயரை நாம் ஒரு சில நிமிடங்கள் தியானிப்போமாக. அன்னை மரியாவுக்கு ஏராளமான பெயர்கள் இருக்கின்றன. இந்த மரியன்னை மன்றாட்டு மாலையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெயர்கள் இருக்கின்றன. அவற்றிலெல்லாம் முதன்மையானது, தலைமையானது என்றால் இறைவனின் புனித அன்னையே என்பதுதான். காரணம், இந்த பெயருக்கு நீண்ட மரபு இருக்கிறது, விவிலிய பின்னணி இருக்கிறது, திருமறை தந்தையர்களின் மரபும் திருச்சபையின் அங்கீகாரமும் இருக்கிறது. அதை நாம் பார்ப்போம். முதலில் இறை வார்த்தை சொல்கிறது, லூக்கா நற்செய்தி ஒன்று நாற்பத்தி மூன்றில் எலிசபெத்து அன்னை மரியாவை நோக்கி சொல்கின்றார், என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? ஆகவே முதன் முதலாக அன்னை மரியாவை ஆண்டவரின் தாய், kadavulin thaai, இறைவனின் தாய் என்று அழைத்தவர் எலிசபெத்து. அவர் தாமாக அழைக்கவில்லை, தூய ஆவியாரால் தூண்டப்பட்டுதான் அழைத்தார். ஆகவே தூய ஆவியாரே அன்னை மரியாவை ஆண்டவரின் தாய், இறைவனின் தாய் என்று அழைத்தார் என்றுதான் பொருள். இது நான்கு மரியன்னை தொடர்பான நம்பிக்கை பேருண்மைகளுள் ஒன்று. ஃபோர் மேரியன் டாக்மாஸ், நான்கு நம்பிக்கை பேருண்மைகள் மரியன்னை தொடர்பானவை. ஒன்று, annai maria இறைவனின் தாய். இரண்டு, annai maria முக்காலமும் கன்னி. மூன்று, annai maria அமல உற்பவி. நான்கு, annai maria உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகம் எடுத்துக்கொள்ளப்பட்டார். இந்த நான்கு மறை உண்மைகள். இவற்றிலும் முதன்மையானது annai maria இறைவனின் தாய் என்பதுதான். தொடக்க காலத்தில் நெஸ்தோரியஸ் போன்றவருடைய தலைமையில் ஒரு சிலர் அன்னை மரியாவை கடவுளின் தாய் என்று அழைக்கக்கூடாது, இயேசுவின் தாய் என்று வேண்டுமானால் அழைத்துக் கொள்ளுங்கள் என்று வாதிட்டார்கள். ஆனால் அலெக்சாண்டர் நகரத்து சிரில் போன்ற இறையியல் அறிஞர்கள் அப்படியல்ல, அவர் இயேசுவின் தாய் மட்டுமல்ல, இயேசு யார்? இறைவன் தானே, ஆகவே இறைவனின் தாய் என்று அழைப்பது பொருத்தமானது என்று வாதிட்டார்கள். கிபி நானூற்றி முப்பத்தோராம் ஆண்டு எபேசு திருச்சங்கம் இந்த வாதத்தை ஏற்று annai maria கடவுளின் தாய் என்று பிரகடனப்படுத்தியது. அந்த நாளில் எபேசு நகரத்து மக்கள் எல்லோரும் ஆர்ப்பரித்து கொண்டாடினார்களாம்.
காரணம், தொடக்க காலத்திலிருந்தே திரு அவை இறைமக்கள் மரியாவை கடவுளின் தாயாக ஏற்றுக்கொண்டவர்கள் தான். எனவே தான் ஒவ்வொரு ஆண்டும் புத்தாண்டு தினத்தன்று annai maria இறைவனின் தாய் என்பதை பெருவிழாவாக நாம் கொண்டாடுகிறோம். ஆண்டின் முதல் நாளில் நாம் கொண்டாடுகிற விழாவே annai maria இறைவனின் தாய் என்னும் விழாதான். எனவே அந்த பெயர் ஒரு சிறப்பு வாய்ந்த பெயர், தொன்மையான ஒரு பெயர், விவிலியம் சார்ந்த ஒரு பெயர். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் நாம் அருள் நிறைந்த mariye vazhga என்று வாழ்த்தி, புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக மன்றாடும் என்று இறைவனின் தாயே என்று சொல்லிதான் அந்த அன்னையை நாம் வேண்டுகிறோம். எனவே annai maria இயேசுவின் தாய் மட்டுமல்ல, இறைவனின் தாய் என்பதில் நாம் பெருமை கொள்கிறோம். இந்த பெயர் ஒரு தொன்மையான பெயர். இது நம்முடைய இறை நம்பிக்கையின் அடையாளமான ஒரு பெயராக இருக்கிறது. இறைவனின் புனித அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.